ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வேஸ்ட்டாக போகிற பூஜை புளிச்சு போன மாவு இருந்ததுன்னா அதை வச்சு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். பூஜை சாமான்லாம் நம்மள நிறைய பேருக்கு தேய்க்கிறதே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. இப்போ இந்த புளிச்சு போன மாவு ஒரு கரண்டி அளவுக்கு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வினிகர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் சபினா, அப்படி இல்லைன்னா சாமான் தேய்க்கிற லிக்விட், அப்படி இல்லைன்னா ஒரு லெமன், இது எதனா ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வினிகர் மட்டும் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் இந்த சொம்பு தான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இந்த மாவையும் வினிகரையும். இப்போ இதை கைகளாலே தொட்டு நல்லா இது போல் தேய்ச்சி விட்டிங்கனாலே நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு ரொம்ப ஸ்டெயின் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரப் வச்சு யூஸ் பண்ணலாம். நான் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை, கைகளாலே தான் தேய்ச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாஷ் பண்ணலாம் வாங்க. நான் வெளியே மட்டும்தான் தேய்ச்சேன். இப்போ பாருங்கள் வெளியே எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்பயும் எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ உள்ளேயும் அதே போல் கொஞ்சமான அளவில் ஊற்றிட்டு இப்போ இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மெத்தட்லேயே வந்து நீங்கள் எவ்வளோ பூஜை சாமான் வேணாலும் இருந்தால் க்ளீன் பண்ணிடலாம். புளிச்ச மாவு மட்டும் இருந்தால் போதும், வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாவை இது நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாமான் தேய்க்கிறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். இப்போ சிங்க்கில் வந்து கரை படிஞ்சிருக்கு, எண்ணெய் கரை, பிசுக்கு கரைலாம் இருந்ததுன்னா அந்த சிங்கை தேய்க்கிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற மாவு வந்து நான் இந்த சிங்க் மேலே ஊற்றி விட்டுறேன். இப்போ இந்த சிங்க் மேலே ஊற்றிட்டு இப்போ நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து நம்மளுக்கு ஷைனிங்காக பல பலன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸும் கூட. மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக போகிற மாவை இது போல் யூஸ் பண்ணுங்கள்.